நெமிலி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் லஞ்சம் தலை தூக்கி உள்ளதாகவும் மேலும் லஞ்சம் வாங்கும் வட்டார வளர்ச்சி அலுவலரை உடனடியாக மாற்றக் கோரி உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் கிராம மக்கள் திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் பொதுமக்களுக்கு அரசு வழங்கும் அனைத்து திட்டங்களிலும் ஐந்து சதவிகிதம் லஞ்சம் கேட்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீன தயாளன் தலைமையில் நெமிலி ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் கிராம மக்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் நெமிலி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஒன்று கூடி பொதுமக்கள் நலன் திட்டங்களுக்கு லஞ்சம் பெறும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆகியோரை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் பணியிட மாற்றம் செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாவட்ட நிர்வாகம் இவர்களை இடமாற்றம் செய்யாமல் காலம் தாழ்த்தினால் விரைவில் நெமிலி வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு பூட்டு போடுவோம் எனும் கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் ஐந்து சதவீதம் வெளியேறு, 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 சா நவச வெளியேறு. வட்டார வளர்ச்சி அலுவலரே வெளியேறு, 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 வெளியேறு. கடவுளின் பெயரில் இருக்கும் சாலையை சீரமைத்தால் சாலையை சீரமைத்தால் உங்களுக்கு என்ன கசக்குது? உங்களுக்கு என்ன கசக்குது? கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பொறியாளரை கண்டிக்கிறோம்.
மதிக்க தெரியாத அலுவலர்களை கண்டிக்கிறோம். மக்கள் ஆட்சி நடக்குதா?